Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வந்து நம்ம வந்து எப்படி வந்து நூல் வச்சு நெருக்கமாக வந்து கட்டலாம்னு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா விவேகானந்தபுரத்தில் தான் பூ வந்து வாங்கினேன். 100 கிராம் மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா 50 ரூபா விலை. 100 கிராம் பிச்சிப்பூ பார்த்திங்கன்னா 60 ரூபா விலை. நான் இன்றைக்கி வந்து 100 கிராம் பூ மட்டும் நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து பூ வந்து எப்படி கட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நூல் எடுத்துக்கிடலாம். இது வந்து உங்களுக்கு நூலில் கட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பழகும்போது நார், வாழை நார் அதில் கட்டி பழகுங்க. அதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 2 பூ எடுத்துக்கிடலாம். மேலே ஒன்று கீழே ஒன்று. நம்ம வந்து மல்லிகைப்பூ வச்சு கட்டும்போது மேலே ஒன்று கீழே ஒன்று தான் வச்சு கட்ட முடியும். இப்போ பிச்சி பூவாக இருந்தால் மேலே 2 கீழே 2 வச்சு கட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுட்டு இப்படி இந்த மாதிரி ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கிடுங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம வந்து அந்த ஒரு கீழே இருக்கக்கூடிய அந்த விரலில் அந்த நூலை அப்படியே பிடிச்சிட்டு இந்த 3 விரலையும் வச்சு அப்படியே திருப்பிக்கிடணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து கீழே இருந்த நூலை வந்து இழுத்து பிடிச்சிடணும். அப்போ வந்து நூல் வந்து நல்லா பூ வந்து டைட்டாக வந்து கட்டுப்பட்டுருக்கும். இதே மாதிரியே வந்து நம்ம வந்து அடுத்தது வைக்கக்கூடிய அந்த மொட்டு வந்து எப்படின்னா பக்கத்தில் வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்படி வைக்கும்போது தான் பூ வந்து நல்லா நெருக்கமாக வரும். இப்போ நம்ம சுற்றும் போதே அந்த பூ வந்து அந்த டைட்டாக வந்து பக்கத்தில் வர்ற மாதிரி வச்சா பூ நல்லா நெருக்கமாக வரும். இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையுமே கட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே சுற்றிக்கிடுங்க. இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சுற்று தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து 2 சுற்று போடும்போது நல்லா வந்து நல்லா டைட்டாக இருந்த மாதிரி தெரியும். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வந்துடுச்சு. இது வந்து நம்ம வந்து இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையுமே கட்டி எடுத்தால் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.